முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நம்ம ஒரு காரியத்துக்கு ஆசைப்படும் போது நம்ம அதுக்கு தகுதி உடையவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம சொல்லும் போது நம்ம சொல்லலாம், ஒரு சிலருக்கு ஒரு சில காரியங்கள் தகுதி உடையதா இருக்காது அப்படின்னு. ஆனால் இதுக்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்குறேன். ஒரு காரியத்துக்கு நம்ம ஆசைப்பட்டோன்னா முதல்ல அதை அடையிறதுக்கு நம்ம நம்மளை தகுதி உடையவர்களாக ஆக்கிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு முயற்சியும் பயிற்சியும் நம்ம எடுக்கணும். நம்ம முயற்சியும் பயிற்சியும் சரியாக எடுத்தோன்னா நம்ம எல்லாத்தையும் பெறுறதுக்கு தகுதி உடையவர்களாக மாறிடுவோம். யாருக்குமே எதுவுமே கிடையாது அப்படின்றது இந்த பூலோகத்தில் கிடையாது. முயற்சி பண்ணுறவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். முயற்சி மட்டும் இல்லாமல் சரியான தந்திரத்தோட பயிற்சியும் நமக்கு தேவை.